அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். 9 நாட்கள்லேயே கடன் பிரச்சனை முற்றிலுமாக நீங்குவதற்கும் சொந்த வீடு அமைவதற்கும் துவரம்பருப்பை கொண்டு ஒரு பரிகாரம் காலையில் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. அதை செஞ்சு நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் அதை பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. ஒருவேளை இந்த செவ்வாய்க்கிழமை செய்ய முடியலன்னா நீங்கள் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை கூட செஞ்சு பலனடையலாம். ஏன்னா அது செவ்வாய்க்கிழமை டு செவ்வாய்க்கிழமை செய்யக்கூடிய பரிகாரம். 9 செவ்வாய் செய்யும் போது அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் தை அமாவாசை இந்த முறை வெள்ளிக்கிழமை நாளாக வருது இல்லைங்களா? அந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்ம வீட்டு பீரோவில் வச்சோம் அப்படின்னா இது வரைக்கும் உங்ககிட்ட ஒரு பொட்டு தங்கம் இல்லைனாலும் தாறுமாறாக தங்கம் சேரும், கட்டுக்கட்டாக பணமும் சேரும்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது சித்தர் குறிப்பிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு பரிகார முறை அப்படின்னே சொல்லலாங்க. அற்புதமான பரிகாரம். அதனால் அதையும் பார்த்து அதுக்கு தேவையான பொருட்களை இப்போவே கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கிறது நல்லது. சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் பகவானுக்கு உகந்த நாள்னு சொல்லலாம். செவ்வாய் பகவானுடைய அதிபதி தான் முருகப்பெருமான். இந்த நாளில் நம்ம என்னென்ன காரணங்களுக்காக வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் பிரச்சனை தீர்வதற்கு, திருமண தடை நீங்குவதற்கு, குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு, சொந்தமாக வீடு மனை யோகம் அமைவதற்கு, செவ்வாய் தோஷம் நீங்குவதற்கு, இத்தனை காரணத்துக்காகவுமே நம்ம வழிபாடு செய்யலாம். காலையில் நான் ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன் இல்லையா, துவரம்பருப்பு பரிகாரம். அதையும் கூட நீங்கள் கடன் பிரச்சனையெல்லாம் எங்களுக்கு இல்லைன்னு நினச்சிங்கன்னா இந்த காரணங்களுக்காக கூட செய்யலாம். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் செவ்வாய் பகவானுக்கு உகந்த தானியம் தான் துவரம்பருப்பு. அதனால தான் துவரம்பருப்பை கொண்டு இந்த பரிகாரத்தை செய்ய சொல்கிறேன். இன்னைக்கு இருக்கிற இந்த செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய கடைசி செவ்வாய்க்கிழமை அப்படின்னே சொல்லலாம். இது அற்புதமான இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் நான் மேலே சொன்ன பரிகாரங்களுக்கெல்லாம் பூஜை முறைகள் அப்படின்னு ஒன்று உண்டு. அதாவது அது சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் மட்டும்தான் செய்யணும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்துக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. நீங்கள் பீரியட்ஸாக இருந்தாலும் செய்யலாம். மேலும் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டுன்னு இது போல் ஏதாவது தீட்டுகளில் சிக்கியிருந்தீங்கனாலும் செய்யலாம். குளிக்காமல் இருந்தீங்கன்னா கூட இதை செய்யலாம். மேலும் இது ஆஃபீஸ்க்கு போயிருக்கக்கூடிய பெண்கள் வீட்டுக்கு வந்து இது இரவு 12 மணிக்குள்ளே எப்போ செஞ்சீங்கனாலும் சரி, இல்லை இந்த வீடியோ பார்த்த உடனே செஞ்சீங்கனாலும் சரி, அற்புதமான பலன் கிடைக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கும் நமக்கு துவரம்பருப்பு தான் தேவைப்படுது. அடுத்து நமக்கு தேவைப்படுற பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கு.
சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது முருகப்பெருமானையும் இந்த சுக்கையும் வந்து இணைச்சு ஒரு பழமொழி வந்துட்டு சொல்லுவாங்க. அது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. இந்த சுக்கு வந்து நாம் செவ்வாய்க்கிழமை நாளில் துவரம்பருப்பு டப்பாவில் ஒளிச்சு வைக்கிறோம், அதாவது புதைத்து வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வற்றாத செல்வம் வந்து பெருகும். இதெல்லாம் கேட்கறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் நகைச்சுவையாக இருக்கலாம். அது எப்படி சுக்கு வந்து பருப்பு டப்பாக்குள்ளே ஒளிச்சு வச்சா பணம் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த சுக்குக்கு வந்து பண வசியத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. போன வாரம் வீடியோவில் 1 ரூபாய் நாணயத்தை இது போல் வந்து ஒளிச்சு வைக்க சொல்லி இருந்தேன். இந்த வாரம் பார்க்கும்போது சுக்குன்னு சொல்கிறேன். என்னடா இவங்களுக்கு வாரம் வாரம் ஏதாவது ஒன்று ஒளிச்சு வைக்கவே சொல்கிறது தான் வேலையாக போச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது போல் அரிசி, பருப்பு, இது பாத்திரங்கள், பானைகளில் தான் அவங்களுடைய நகைகள் மற்றும் பணத்தை எல்லாம் வந்து ஒளிச்சு வைப்பாங்களாம். ஏன்னா அந்த காலத்தில் திருட வரவங்க கூட இது போல தானியங்களுக்குள்ள கை வைக்க மாட்டாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கும் ஒரு கொள்கையா இருந்து வந்திருக்கு. அதாவது அந்த கள்வர்கள், திருடர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களும் வந்து தானியத்துக்குள்ள கை வைக்க மாட்டாங்களாம். அதனால வந்து பத்திரப்படுத்தி வைக்கிறதுக்காகவும் அதுக்குள்ள வந்து ஒளிச்சு வச்சிருப்பாங்க. இப்படி இன்றளவும் நிறைய பெண்கள் தங்க கணவருக்கு தெரியாம கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேர்த்து வச்சு இது போல ஏதாவது ஒரு தானியத்துக்குள்ளதான் மறைச்சு வைப்பாங்க. மேலும் இந்த சுக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நறுமணம் மிகுந்த பொருளாவே கருதப்படுது. எந்த இடத்துல நல்ல நறுமணம் இருக்கோ அங்க மகாலட்சுமி தாயார் வந்து குடியேறுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் துவரம்பருப்பிற்கும் மகாலட்சுமி தாயாருக்குமே ஒரு சம்பந்தம் வந்து உண்டு. செவ்வாய் வெள்ளிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாளாக கருதப்படுது. செவ்வாய் மற்றும் வெள்ளி நாட்கள்ல துவரம்பருப்பு கொண்டுதான் நம்ம சமையல் செய்யணும்னு சொல்லி ஒரு முறையே உண்டு. அது மாதிரி செஞ்சாதான் அன்னபூர்ணியம் நம்ம வீட்டில் நிரந்தரமாக குடியிருப்பாங்க, மகாலட்சுமி தாயாரும் குடியிருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால அனைத்து தெய்வங்களையும் இணைக்கக்கூடிய எந்த ஒரு பூஜையும் இல்லாத, வழிபாடுகளும் இல்லாத ஈஸியான இந்த பரிகாரத்தை நீங்க இன்று இரவு தூங்குவதற்கு முன்னாடி செய்யுங்க. அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம், எங்க வீட்டில் முழுசா சுக்கு இல்லை, ஆனா சுக்கு பொடி இருக்கு, அதை எப்படி நாங்கள் அதில் போட்டு வைக்கிறது அப்படின்னுட்டு. இதை வந்து நீங்க ஒரு பேப்பர்லேயோ இல்லை துணி மூட்டையாலேயோ கொஞ்சம் கொட்டி வச்சு நல்லா முடிச்சு போட்டு, இல்லைன்னா பேப்பரில் கொட்டி நல்லா ஒரு பேக்கெட் மாதிரி பண்ணி துவரம்பருப்பு போட்டு வைக்கும் டப்பால மறைச்சி வைங்க. இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு கணக்கெல்லாம் கிடையாது. எப்போவாவது ஒரு முறை உங்களுக்கு மாற்றணும்னு தோணுச்சுன்னா, அதாவது 2-3 மாதங்கள் கழித்து மாற்றணும்னு தோணுச்சுன்னா இதே போல் செவ்வாய்க்கிழமை நாளில் இதை கால்படாத இடத்துல போட்டுட்டு புதுசாக ஒரு முழு சுக்கையோ இல்லை சுக்கு பொடியவோ வந்து நீங்கள் பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. அற்புதமான பணவரவு உண்டாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.